Hi friends, welcome to Saravana Sri Birds farm. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, காக்டெயிலுக்கு ப்ரீடிங் பாக்ஸ் மாட்ட போகிறோம். அந்த ப்ரீடிங் பாக்ஸ் எப்படி மாட்ட போகிறோம் சொல்லி காக்டெயில் ஃபுல் டீட்டெயில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நிறைய பேர் நான் புது சப்ஸ்கிரைபர் நம்மகிட்ட கேட்குறானே, உங்கள்கிட்ட என்னென்ன பேர்டு இருக்குது காமிங்க காமிங்கன்னு. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன், ஃபிஞ்சஸ், காக்டெயில், கண்ணூர் ஒரு நாலு ஐட்டம் பேர்டு நம்மகிட்ட இருக்குது. ஆஃப்ரிக்கனில் ஒரு முப்பது பேர், காக்டெயில் இருபத்தஞ்சி பேர் வச்சுருக்கோம். நம்ம ஃபிஞ்சஸில் மட்டும் ஒரு இரநூத்தம்பது பேர்கிட்ட நம்மகிட்ட நெருக்கி இருக்குது. இது ஃபுல்லாக நீங்கள் காக்டெயில் ஃபுல்லாக நீங்கள் ஆஃப்ரிக்கன் ஃபிஞ்சஸ் தான் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருந்திருப்பேன். நான் ஃபார்முலா காக்டெயிலை பா பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ காக்டெயிலும் காமிக்கிறேன். இப்போ நம்மக்கிட்ட காக்டெயில் கரண்டில் ப்ரீட் ஆகிட்டு இருக்க பேர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பேர் நம்மக்கிட்ட ப்ரீட் ஆகிட்டு இருக்குது. இன்னும் ஒரு பத்து பேர் பார்த்தா நான் காலனி ப்ரீடிங் செட்டப்பில் போட்டிருக்கேன். அதையும் உங்களுக்கு லாஸ்ட் இந்த வீடியோ எண்டில் காமிப்பேன். காலனி ப்ரீடிங்கில் போட்டிருப்பேன். ஏன் காலனி செட்டப் போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட்டு விட்ருங்க. ஃப்ரீ ஃப்ளைட் பண்ணி கொஞ்சம் ரெஸ்ட் விட்டால் கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். அது ஒய்யாமல் ப்ரீட் ஆகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். கொஞ்சம் அதிகமாக மனம் அதுக்கும் மன அழுத்த அழு அழுத்தங்கள் எல்லாம் இருக்கும். அது போக்குறதுக்காண்டி ஃப்ரீ ஃப்ளைட் விட்டோம்னா கொஞ்சம் ஃப்ரீயாக ஜாலியாக பறந்துக்கிட்டு இருக்கும். அதனால தான் நம்ம காலனி செட்டப்பில் எல்லாத்தையும் மொத்தமாக விட்ருக்கோம். அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காக்டெயிலுக்கு நான் யூஸ் பண்ணுற பாக்ஸ் சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு எட்டுக்கு எட்டு சைஸ் நான் காக்டெயிலுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதான் ஃபுல்லாக நம்ம காக்டெயில் பாக்ஸ் யூஸ் பண்ணுற சைஸ் பன்னெண்டுக்கு எட்டுக்கு எட்டு. இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் ரெஸ்ட்டு விட்டுக்கிட்டு இருந்தேன் கா காக்டெயிலுக்கு. இப்போ தான் வந்து பாக்ஸ் கட்டி அதில் வந்து நெஸ்டிங் மெட்டீரியல் போட்டு ஃபுல்லாக நம்ம பாக்ஸ் கட்ட போகிறோம். ரெஸ்ட்டு எப்படி விடணும்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸை நான் கழட்ட மாட்டேன். அந்த பாக்ஸுக்கு வந்து அந்த ஹோலுக்கு நேராக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கம்பி கிம்பி எல்லாத்தையும் ஏதாச்சும் ஒன்று கொடுத்து வச்சுருவேன், உள்ளுக்கு போகாத மாதிரி. அது அப்படியே நம்ம உள்ளே போகாமல் அப்படியே அது வெளியிலே நிற்கும், மேட்டும் ஆகாது. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கிளச்சுக்கு ஒரு தடவை நான் ஒரு மாதம் ரெஸ்ட்டு விடுவேன். ரெஸ்ட்டு விட்டுட்டு தான் ஃபுல்லாக நம்ம வந்து அடுத்து பாக்ஸ் கட்டுவோம். அந்த பாக்ஸ் அடைச்சி வச்சுருவோம். ஒரு கிளஸ்ட்டு ஒரு கிளச்சுக்கு அப்புறம் சிக்ஸு வெளியில் வந்துருச்சுன்னா பாக்ஸ் அடைச்சி வச்சுருவோம். அடைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஃபுல்லாக பாக்ஸ் கட்டுறது, நெஸ்டிங் மெட்டீரியல் போடுறது எல்லா வேலையும் நம்ம தொடர்ந்து ரெகுலராக பார்த்துக்கிட்டு வருவோம். இதான் நெஸ்டிங் மெட்டீரியல் மரத்தூள். இந்த சாக்கு நிறையா ஃபுல்லாக அள்ளி வச்சுருந்தோம், பாதி முடிஞ்சிருச்சுங்க. இந்த வின்டர் சீசனை முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா புதுசாக நம்ம மறுபடியும் போய் மரத்தூள் வாங்குற மாதிரி வரும். வின்டர் சீசனை வர கண்டிப்பாக தாங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பன்னெண்டு பேருக்கு இப்போதைக்கு நம்ம பாக்ஸ் கட்டுறோம். பன்னெண்டு பேர் ரெஸ்ட்டில் தான் இருக்குது. அதனால் பன்னெண்டு பேருக்கு நம்ம பாக்ஸ் கட்டிடுறோம் அந்த வட்டம். நம்மகிட்ட காக்டெயில் சிக்கு அவைலபிள் இருக்குது. ஹேண்ட்படி சிக்கு வேணுங்கிற நான் கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி விட்றேன். நேராக வந்து வாங்குறோம். நேராக ஃபார்மை பார்த்து நீங்கள் வந்து நேராக வந்து வாங்கிக்கலாம். நம்ம ஃபார்மில் காக்டெயில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா லூட்டினோ, ஒயிட் பேஸு, அல்பினோ இந்த மாதிரி இருக்குது. கிரேயில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மூணு பேர் தான் இருக்கும். மோஸ்ட்லி இந்த அல்பினோ சீரீஸு அப்புறம் லூட்டினோ சீரீஸு நம்மகிட்ட அதிகமாக இருக்குது. தேவைப்படுறா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஹேண்ட்படி சிக்கு நிறையா இருக்குது. இப்போ சேலுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எது இல்லை. சேலுக்கு வந்தால் கண்டிப்பாக நான் சேல் போஸ்ட்டு கண்டிப்பாக நான் போடுவேன். ஷார்ட்ஸில் போஸ்ட் அதிகம் சொல்லுவேன் எது சேலுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஹேண்ட்படி சிக்கு நிறையா இருக்குது, அப்புறம் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இது எல்லாமே காலனி செட்டப்பில் இருந்தது தான். காலனி செட்டப்பில் ஃப்ரீயாக ஃப்ரீ ஃப்ளைட்டில் பண்ணி பறக்க விட்டுருந்தோம். இவ்வளோ நாள் உங்களுக்கு காமிக்கவே இல்லை. காக்டெயில் செக்ஷனை பற்றி ரொம்ப நாளாக காமிக்கல. இப்போ ஏன் காமிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இதை ஃப்ரீ ஃப்ளைட்டில் இருந்து ப்ரீடிங் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் காலனிலே மேட் ஆகிட்டு இருந்தனால இண்டிவிஜுவலை பிரித்து போட்டோம். இண்டிவிஜுவலை பிரித்து போட்டு சரி பாக்ஸ் கட்டிடலாம். ரொம்ப இண்டிவிஜுவலை பிரித்து போட்டு கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. ஓகே, இனிமேல் நான் பாக்ஸ் கட்டிடலாம்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் நான் பாக்ஸ் கட்ட ஆரம்பிச்சிட்டேன். இது பாக்ஸ் கட்டினா பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ளே முட்டை விட்டுரும். ரெண்டு வாரத்தில் முட்டை விட்டு கிட்டத்தட்ட இருபத்தெட்டு நாளில் குஞ்சு பொரிக்கும். இது கொஞ்சம் குளிர் காலமாக இருக்கிறனால ஒரு முப்பது நாள் ஒரு மாதத்துக்கு மேலே கூட டைம் எடுத்துக்கிறோம். இதே வெயில் காலம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு நாள் இருபது நாள் அந்த மாதிரிலே டக்குன்னு வந்து குஞ்சு பொரிக்க ஆரம்பிச்சிடும். மழை காலம்னால கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். அது ஹீட்டு அந்த அளவுக்கு அதை கொடுக்கணும்ல, கொடுக்குறனால கொஞ்சம் லேட் ஆகும். வெயில் காலத்துக்கும் மழை காலத்துக்கும் ப்ரீடிங் ப்ராசஸ்ஸு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுங்க. கொஞ்சம் நாள் தள்ளி தான் போகும். வெயில் காலத்தோட மழை காலத்தில் கொஞ்சம் சிக்ஸோட பொரிக்கிற டைம் வந்து கொஞ்சம் கூட தான் போகும். நாள் ஒரு ஒரு வாரம் ஒரு வாரம் ஒரு பத்து நாள் வரை தள்ளி போகுங்க. பாக்ஸு ஃபுல்லாக ஆல்ரெடி மாட்டி தான் இருந்துச்சு. கிளச்சில் ஆல்ரெடி மாட்டி இருந்தனால ஃபுல்லாக அந்த நூலாம்பழம் மாதிரி ஃபுல்லாக பிடிச்சிக்கிட்டு இருக்குது. அந்த நூலாம்பழம் ஃபுல்லாக நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே புதுசாக நம்ம நெஸ்டிங் மெட்டல் போட்டு உள்ளே நம்ம அப்படியே மாட்டி விட்ருவோம். அவ்வளோதான். சிம்பிள் வேலை தான். இது பெரிய கஷ்டமான வேலைலாம் கிடையாது. சிம்பிளாக நம்ம எந்த அளவுக்கு சிம்பிளாக வேலை பார்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம வந்து மாட்டி கம்பி ஃபுல்லாக சைடில் ஃபுல்லாக கம்பி போட்டு வச்சுருவோம். அந்த கம்பியை ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக மாட்டி விட்டுற வேண்டியதான். அது பனி இப்போ ஓவர் குளிராக வேறு இருக்குங்க. நம்மளுக்கு ஒரு ஒரு வாரமாக தொடர்ந்து மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணணும். ஃபார்ம் ஃபுல்லாக கவர் பண்ணணும். ஃபார்ம் ஃபுல்லாக எப்படி கவர் பண்ணணும், குளிர் காலத்துக்கு எப்படி நம்ம பறவைகளை ஃபுல்லாக சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா வீடியோ நான் கண்டினியூஸாக நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். வீடியோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் என்ன மாதிரி பண்ணுறோம் அதே மாதிரி உங்கள் பேர்ட்ஸுக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபார்மை ஃபுல்லாக கவர் பண்ணாலே போதுங்க. குளிர் உள்ளே வராமல் இருந்தாலே போதும். குளிரில் வந்து பார்த்தீங்கன்னா காலனி ப்ரீடிங்கில் இருக்கிற காக்டைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக குன்னிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நம்ம குளிர் வராமல் பார்த்துட்டாலே போதும். இந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலனி ப்ரீடிங் செட்டப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம சன்ஃப்ளவர் சீடு அதிகமாக கொடுக்கலாம். சன்ஃப்ளவர் சீடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹீட்டு ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி கொஞ்சம் சீடு மிக்ஸு நிறையா கொடுக்கலாம். சிகப்பு தென்னை கொடுக்கலாம். சிகப்பு தென்னை நிறையா கொடுத்தோம்னா கொஞ்சம் ஹீட்டு ப்ரொடியூஸ் பண்ணும். ஹீட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால அது கொஞ்சம் குளிர் கம்மியாகும். இப்போ மழை காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய டிசீஸ் வரும். காக்டெயிலுக்கு எல்லா பேர்ட்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மழை காலம் விண்டர் காலத்தில் மட்டும்தான் நிறைய டிசீஸ் வரும். இதை வந்து ஒரு மூணு மாதம் மட்டும் நம்ம தப்பிச்சிட்டோன்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் வெயில் காலத்தில் கூட அது ஈஸியாக, வெயில் காலத்தில் வந்து கண்ணு வலி இந்த மாதிரி தான் வரும், ஹீட் ஸ்ட்ரோக் இந்த மாதிரி வரும். அது கூட நம்ம குளிக்கிற தண்ணி வச்சு நம்ம ஃபார்மை கூலிங்காக வச்சுருந்தாலே எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் விண்டர் காலத்தில் பார்த்தீங்கன்னா குளிர், லூஸ் மோஷனு, கண்ணு வலி எக்கச்சக்கமான ப்ராப்ளம் இந்த விண்டர் சீசனில் மட்டும்தாங்க வரும். காக்டெயில் எல்லா பேர்டுக்கும் அந்த இதாக வரும். இதை மட்டும் கடந்து ஒரு மூணு மாதம் மட்டும் கடந்துட்டோம்னா அங்கிட்டு நம்ம வந்து தப்பிச்சுக்கலாங்க. பேர்ட்ஸோட டெத் ரேஷியோ வந்து ரொம்ப குறைச்சிடலாம். மூணு மாதம் வரை கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணணும். பேர்ட்ஸை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஒரு மாதிரி குன்னிக்கிட்டு சுக்கா அடிச்சிடும். நிறைய பிரச்சனை இருக்குங்க. நம்ம ஆயுத பூசைக்கு சாமி கும்பிட்டது அப்போ ஒரு கிளச்சு எடுத்தோன்னா அதோட நிப்பாட்டிட்டோம். ஆயுத பூசைக்கு அடுத்து இப்போ தான் அடுத்து நம்ம பாக்ஸ் கட்டுறோம் எல்லாத்துக்கும். பார்த்துங்க, ஆயுத பூசைக்கும் இப்போ நம்ம பாக்ஸ் கட்டுறதுக்கும் எத்தனை மாதம் கேப் எடுத்துருக்குன்னு பார்த்துங்க. ஒரு கிளச்சுக்கு ஒரு தடவை ரெண்டு மாதம் மூணு மாதம் டைம் கொடுக்குறோம் ஒரு பேர்ட்ஸுக்கு. அது முட்டை விட்டு குஞ்சு பொரிச்சு வெளியில் வர்றதுக்கே ஒரு ஒன்றரை மாதம் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு மாதம் ரெஸ்ட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் நம்ம பாக்ஸ் கட்ட போகிறோம். பாக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கோம் ஃபுல்லாக அது எல்லாத்துக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம பாக்ஸை கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ண ஆரம்பிக்கணும். எந்த அளவுக்கு நீட்டாக க்ளீன் பண்ணி நம்ம நெக்ஸ்ட் மெட்டீரியல் போட்டு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு பேர்ட்ஸுக்கு நல்லாயிருக்கும். இந்த பாக்ஸ் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதோட அந்த பாக்ஸையே மாற்றிட்டேன் டோட்டலாக. ஆல்ரெடி நெக்ஸ்டிங் மெட்டீரியல் நம்ம வந்து ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டோமா, அது கிளச்சில் இருந்து அது மாதிரி மாடை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை அப்படியே போய் நம்ம வந்து வேறு பாக்ஸு ஃபுல்லாக மாட்டிட்டோம். நம்ம பாக்ஸையும் பார்த்தீங்கன்னா left side hole right side ஹோலுன்னு சொல்லிட்டு ரெண்டு விதமாக வாங்கியிருப்போம். ரெண்டு விதமாக நம்ம ஃபுல்லாக அந்த பக்கம் மாட்டுறதுக்கு ஃபுல்லாக லெஃப்ட் சைடு வந்துடும், இந்த பக்கம் மாட்டுற கேஜுக்கு ஃபுல்லாக ரைட் சைடு வரும். இந்த மாதிரி தான் ஃபுல்லாக நம்ம லெஃப்ட் ரைட்டுன்னு மாட்டிக்கிட்டு இருக்கோம். புதுசாக பாக்ஸ் எடுத்துலாம் பார்த்தா பாக்ஸோட கிளிப்பு அந்த கிளிப்பு மாட்டுறதை பார்த்து நெளிஞ்சிருச்சு. நான் கட்டுரை தேடினேன், கட்டுரை அப்பப்போ கிடைக்கல. தேடும்போது எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் மறுபடியும் பக்கத்தில் தான் ஒரு இடத்துல இருந்துச்சு. அதை போய் மறுபடியும் எடுத்து வந்து கட்டரை வச்சு நம்ம ஃபுல்லாக நெளிச்சு எடுத்துட்டோம். நம்ம காலனி கேஜ் செட்டப்பில் அந்த கேஜ் ஃபுல்லாக இருக்கும், ஒன்றுக்கு மேலே ஒன்று வைக்கும். இந்த மாதிரி நெளிஞ்சிருச்சுங்க. இப்போ தான் நம்ம கட்டரை தேடி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எடுத்துகிட்டு வந்து கட்டரையை நம்ம அதையும் நெளிச்சிட்டு நம்ம ஹூக் இருக்கலாம், அந்த ஹூக்கையும் கொஞ்சம் நேராக மேலே நம்பி விட்டோம்னு வச்சுங்களேன், கரெக்டாக மாட்டுறது கரெக்டாக இருக்கும். அப்படியே நெக்ஸ்ட் மேட்டில் எடுத்து ஒரு ரெண்டு கையை எடுத்து போட்டாலே போதும். ரொம்ப போட்டால் கூட அதை வந்து மறுபடியும் எடுத்து வெளியில் தான் போடும். கம்மியாக போட்டு நம்ம கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டாலே அது கரெக்டாக உள்ளே போய் படுத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
எல்லாம் மேட் ஆகிட்டு இருந்துச்சு பாக்ஸ் கட்டுறதுக்கு முன்னாடியே. அதோட சரி இதுக்கு மேலே ட நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி டக்குன்னு பாக்ஸ் கட்டி பண்ணிடணும். இது நல்ல கிளைமேட்டு, ப்ரீடிங் சீசன் தான். விண்டருங்கிறது ப்ரீடிங் சீசன் தான். இல்லை நம்ம கரெக்டாக பாக்ஸ் கட்டிட்டோம்னா நல்லா ப்ரீட் ஆகிக்கிட்டு இருக்கும் அது வாட்டில். இப்போ நான் போடுறது ஃபுல்லாக கொஞ்சம் லென்த்து வீடியோ தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். பத்து நிமிஷம் வீடியோ, ஒரு பதினெட்டு நிமிஷம் வீடியோ தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். லென்த்து வீடியோ போட்டால் தான் உங்களுக்கு தெரியும். ஷார்ட்ஸ் வீடியோ போட்டோம்னு வச்சா டக்கு டக்கு நான் முடிச்சிருவேன். லென்த்து வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் செட் பண்ணணும், இப்படி தான் ஒரு ஐடியா,
உங்களுக்கு ஒரு ஐடியா வர்றதுக்காண்டி தான் நான் ஃபுல்லாக நான் லென்த்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ சப்போஸ் நீங்கள் ஃபோன் அடிக்கிறீங்க, என்னால் எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். இப்போ காக்டெயில் பாக்ஸ் கட்ட போகிறீங்கன்னா வீடியோ பார்த்தாலே ஓ இந்த மாதிரி தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி தான் நம்ம கட்டணும், இதுதான் ப்ராசஸ், காக்டெயிலை பார்த்து இப்படி தான் மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எனி டைம் நான் ஃப்ரீயாக இருப்பேன் சொல்ல முடியாது. திடீர்னு ஏதாவது விசேஷம் வரும், வெளியில வேலை வேலைக்கு போயிடுவான், எங்கேயாச்சும் போயிடுவான், ஃபோன் அடிப்பீங்க, ஃபோன் எடுக்கலாம் திடீர்னு கமாண்ட் போட்டு விட்டுருவீங்க, ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாரு, சும்மா வீடியோ மட்டும் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு கமாண்ட் போட்டு விட்ருவீங்க. இது வரைக்கும் யாரும் பண்ணலை. சப்போஸ் அப்புறம் நிறைய இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக நீ யார் ஃபோன் பண்ணாலும் நான் ஃப்ரீயாக இருக்கும்போது திடீர்னு எடுத்து ஃபோன் பண்ணி பேசிடுவேன். நம்ம யாரும் எந்த சப்ஸ்கிரைபரையும் யாரையும் நம்ம வந்து எல்லா எந்த டவுட் இருந்தாலும் சொல்லிடுவோம். பேர்ட்ஸுங்கிறது அதுவும் உயிர் தான். திடீர்னு முடியாமல் இருக்கும், திடீர்னு ஏதாச்சும் ஒரு கண் வலியாக இருக்கும், ஒரு மெடிசன் கேட்பாங்க, டவுட் கேட்பாங்க, டப்புன்னு நம்ம சொல்ல தான் செய்வோம். முடிஞ்ச அளவுக்கு நான் ப்ரீட் பண்ணும்போது இந்த மாதிரி யாரும் டவுட்டுன்னு எனக்கு சொல்லித் தரல, நானாக தான் கற்றுக்கிட்டேன். நீங்களும் அந்த மாதிரி கற்றுக்க ஆரம்பிங்க. எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நான் வீடியோ தொடர்ந்து கண்டினியூஸாக போடுறதுக்கு எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காலைல இன்னும் நிறைய பேர் ஆட் பண்ண போகிறோம். காலனியில் ஆட் பண்ணோன்னா வீடியோ அப்டேட் பண்ணுறேன். Thank.